Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 2வில் கேட்ட இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? ஏ, பி மற்றும் C சேர்ந்து ஒரு வேலையை 4 நாட்களில் முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ வந்து 12 நாட்கள்லையும் பி வந்து 18 நாட்கள்லையும் அந்த வேலையை செய்து முடிக்கிறாங்களாம். அப்போனா C வந்து எத்தனை நாட்களில் அந்த வேலையை செய்து முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து C வந்து எக்ஸ் நாட்களில் அந்த வேலையை செய்து முடிப்பார் அப்படின்னு வச்சுருக்கேன். இப்போ கொடுத்துருக்கக்கூடியதை வச்சு நம்ம என்ன எழுதலாம்? ஏயின் ஒரு நாள் வேலை எழுதலாமா? என்னது? 1/12. பியின் ஒரு நாள் வேலை 1/18. சியின் ஒரு நாள் வேலை அப்போ என்னவாக இருக்கும்? 1/எக்ஸ்ன்னு இருக்குமா? இப்போ வந்து ஏ, பி, C மூணு பேரும் சேர்ந்து அந்த வேலையை 4 நாட்களில் முடிக்கிறாங்க. ஸோ அப்போ இவங்களுடைய ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியின் ஒரு நாள் வேலை என்னவாக இருக்கும்? 1/4. இப்போ இந்த 1/4 நம்ம எப்படி கொண்டு வரலாம்? ஏயின் ஒரு நாள் வேலை எவ்வளவு? 1/12. பியின் ஒரு நாள் வேலை எவ்வளவு? 1/18. சியின் ஒரு நாள் வேலை வந்து 1/x. இப்போ இந்த மூணுத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியின் ஒரு நாள் வேலை கிடச்சிருமா? ஸோ இதை இப்போ சால்வ் பண்ணால் நமக்கான ஆன்சர் எக்ஸ் வந்து கிடச்சிரும். ஸோ இதை எப்படி எழுதலாம்? 12 இன்ட்டு 18 இன்ட்டு எக்ஸ்ன்னு எழுதலாமா? அப்போ மேலே என்ன கிடைக்கும்? 18x plus 12x plus 12ஐயும் 18ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 216ன்னு கிடைக்குமா? Is equal to 1/4. இதை அடிக்கலாமா? 3ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 30x plus 216 is equal to 18 into 3 54 எக்ஸ்ன்னு கிடைக்குமா? ஸோ இப்போ 54 எக்ஸ்லேருந்து 30 எக்ஸை கழிச்சா என்ன கிடைக்கும்? 24x is equal to 216. So இதை அடிக்கலாமா? அப்போ 9ன்னு கிடைக்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து எத்தனை? 9. அப்போனா C வந்து 9 நாட்களில் அந்த வேலையை தனியே செய்து முடிப்பார். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.